ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நம்ம இன்றைக்கி தேங்காய் பர்பி நாட்டு சர்க்கரையை வச்சு எப்படி செய்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி தேங்காய் பர்பி வந்து நம்ம வெள்ளை சர்க்கரையில் சுகர் வச்சு நம்ம பண்ணியிருக்கோம், அஸ்கா சர்க்கரையை வச்சு நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ நாட்டு சர்க்கரையில் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ எல்லாருமே நாட்டு சர்க்கரையை தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். அதனுடைய தித்திப்பு வந்து அளவு வந்து குறைவாக இருக்கிறதுனால ரொம்ப லைக் பண்ணுறாங்க. சுகர் பேஷண்ட்ஸ் எல்லாம் இதை சாப்பிட்டா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நம்ம இதில் ஸ்வீட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக இப்போ எல்லாத்துக்கும் தேங்காய் பர்பி சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்குது. பட் அதில் செய்யும் போது சாப்பிட முடியலை. சரி, இதில் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். வெல்லம் வச்சும் பண்ணுவாங்க. நாம் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கோம். சரி, அதுக்கு எவ்வளோ அளவு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு பெரிய தேங்காய் நான் துருவியில் தான் துருவி எடுத்திருக்கேன். நீங்கள் மிக்சி ஜாரில் கூட பல்ஸ் மோடில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறதுனா எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து சர்க்கரையில் செய்கிறதா இருந்ததுன்னா அந்த கலரை மாற்றும் கரையேன்னு தெரியும். நம்ம நாட்டு சர்க்கரையில் பண்ணுறதுனால உங்களுக்கு அந்த கலரும் தெரியாது, பிரச்சனை இல்லை. நம்ம இப்படியும் பண்ணிக்கலாம், அரைச்சும் எடுத்துக்கலாம், துருவியும் எடுத்துக்கலாம், அது நம்ம சௌகரியம். எந்த அளவில் தேங்காய் ஒரு பவுலில் எடுத்துக்கோங்க. நான் அளவுகளில் சொல்லணும்னா ஒரு பவுலில் எடுத்தோன்னா எந்த அளவு தேங்காய் எடுக்கிறோமோ அதே அளவு சர்க்கரை எடுத்துக்கோங்க. இனிப்பு கரெக்டாக இருக்கும், வேறு ஒன்றும் வேண்டாம். இது மணத்துக்கு போடுறதுக்காக ஏலக்காய் தூள் மட்டும் கொஞ்சம், அது நீங்கள் தட்டி போடுறதுனாலும் போடலாம், தூளாக பண்ணி போடுறதுனாலும் போடலாம். நான் தட்டி தான் போடுவேன். இப்படி இப்போ கொஞ்சம் நுணுக்கியும் வச்சுருக்கேன். கொஞ்சம் இதில் எல்லாம் போடும்போது அந்த தட்டி போடுறது வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுனால பவுடராகவும் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது நம்ம ஒரு தட்டில் வந்து நெய்யோ தேங்காய் எண்ணெயோ ஊற்றி நம்ம தடவி வச்சுக்கலாம், டக்குன்னு எடுத்து ஊற்றுறதுக்காக. எந்த பிளேட்டில் வேணாலும் எடுத்து ஊற்றிக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றுறேன், நீங்கள் நெய் கூட ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கோங்க, தட்டிலேருந்து எடுத்து வர்றதுக்காக. எல்லா பக்கமும் தடவி விட்டுருங்க. ஸ்பூனு அந்த ப்ரெஷ்ஷு இதெல்லாம் எல்லாம் நான் யூஸ் பண்ணலை, கையிலேயே போட்டு தடவிக்கிறேன். நீங்கள் எப்படி உங்களுக்கு சௌகரியப்படுதோ அப்படி போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தடவி வச்சிடலாம். இப்போ இது ஃபுல்லாக நான் தடவி வச்சுட்டேன். இப்போ அடுத்தது பார்க்கலாம். நான் கடாய் வச்சுருக்கேன், நான் அடுப்புலலாம் வைக்கல, மேடையில் தான் வச்சுருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்ச சர்க்கரையை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த சின்ன டம்ளரில் ஒரு 150 ml தண்ணி பிடிக்கும், அதை ஊற்றிக்கிறேன். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி வைக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சாச்சு. இப்போ இது நல்லா கரைஞ்சி வரட்டும். ஒரு வேளை இதில் உங்களுக்கு இதில் மண் இருக்கும் அப்படின்னா, சர்க்கரையிலுக்கு இது மண் இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது கரைஞ்சோன்னே வடிச்சிருங்க. இதில் மண் இல்லை, அதனால் நான் அப்படியே யூஸ் பண்ணுறேன். ஒரு வேளை மண் இருக்குன்னு நினச்சிங்கன்னா வடிச்சிருங்க, இல்லைன்னா நறுக்கு நறுக்குங்க நம்ம சாப்பிடும்போது. நாட்டு சர்க்கரையை பொறுத்தவரையிலும் சர்க்கரை கரை வரலும் இந்த மாதிரி பொங்கி வராது. கரைஞ்சோன்னே இங்கே பார்த்தீங்களா இந்த மாதிரி பொங்கும். ஸோ கைவிடாமல் கலரிக்கோங்க, இல்லைன்னா நல்லா அகலமான பாத்திரம் வச்சுக்கோங்க. நான் அகலமாக வச்சேன்னா இதில் உங்களுக்கு வீடியோவுக்கு கவர் ஆகிறதில்ல, அதனால் நான் வந்து கரெக்டான பாத்திரத்தை வச்சுருக்கேன்.
இது வந்து ஒரு பதம், லைட்டான பதம் வந்தோன்னே அப்படியே தேங்காய் சர்க்கரை எல்லாத்தையும் போட்டு கலக்கி செய்யலாம். அது கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் ஒரு பதம் வந்தோடனே நம்ம தேங்காயை போட்டு நல்லா கலக்கணுன்னா பதம் வரும்போது கட்டி கரெக்டாக எடுத்து ஊற்றிட்டோன்னா சரியாக ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு ஈஸியானதாக சொல்லிடலாம் அப்படிங்கிறதுனால சும்மா ஒரு சின்ன பதம் வந்தோடனே தேங்காய் போட்டோம்னா போதும். இப்போ நமக்கு சின்ன பதம் வந்துருச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இங்கே பாருங்கள், இப்படி எடுத்து ஊற்றுனீங்கன்னா அதனுடைய திக்னஸாக தண்ணி மாதிரி ஊற்றாது பார்த்தீங்களா, திக்காக ஊற்றும். அப்படி இல்லை நம்ம கையில் எடுத்து பார்க்கணுன்னாலும் கையை தண்ணியில் நனைச்சிக்கோங்க. இது கொஞ்சம் நல்லதாக இருக்குங்க பார்த்தீங்களா. லைட்டாக இப்படி ஒட்டி வரும். இப்படி ஒட்டி வரும்போது ரொம்பெல்லாம் இல்லை, ஒரு கம்பி பதம் அப்படியெல்லாம் இல்லை, சும்மா நம்ம குலோப் ஜாமுனுக்கெல்லாம் காய்ச்சுவோம்ல, பாவு காய்ச்சுவோம்ல, அப்படி லைட்டாக அப்படி பிசு பிசுன்னு பிடிக்கும்ல, அந்த மாதிரி பிடிக்கும்போது நம்ம தேங்காய் போட வேணும். இன்னும் இந்த பதம் வரல, வரும்போது போடலாம். இன்னொரு 2 நிமிஷம் சீக்கிரம் வந்துடும். இப்போ இங்கே பாருங்கள், இந்த பதம் வந்துருச்சு. பிசு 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 பிசுன்னு இதாகுது. இதை பார்த்தீங்களா, இந்த வருதா? இந்த பதம் இருந்தால் நமக்கு போதும். டக்குன்னு தேங்காய் போட்டுக்கலாம். போடுறதுக்கு முன்னாடி டக்குன்னு போடணுங்கிறதெல்லாம் இல்லைங்க, பொறுமையாகவே பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. போடுறதுக்கு முன்னாடி ஏலக்காய் தூள் போட்டுக்கோங்க, நல்லா மணத்துக்கு போட்டு அவங்கவுங்க எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். ஒரு 4-5ன்னு வச்சுக்கோங்க. போடாமையும் செய்யலாம், ஒன்றும் இல்லை. அப்புறம் இந்த அளவுகளில் வந்து இந்த அளவே எடுக்கணுங்கிறதில்ல. ஃபஸ்ட் டைம் செஞ்சு பார்க்குறீங்க அப்படின்னா சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி அதில் சின்னதில் மட்டும் எடுத்துக்கிட்டு அப்புறமா பண்ணுங்க. இப்போ நான் தேங்காய் எல்லாத்தையும் போட்டேன். இப்போ இதை கலரலாம். இப்போ நம்ம இதை கலரி இது ஒன்று சேர்ந்து வரணும் நமக்கு. இந்த உட்டன் கரண்டி போட்டுக்கிட்டிங்கன்னா அந்த ஹீட்டெல்லாம் வர்றதே இல்லை, கைக்கு வர்றதே இல்லை. ரொம்ப சௌகரியமாக இருக்குது உட்டன் கரண்டியாக இருந்தால். நம்ம தேங்காயில் அந்த ஈரப்பதம் இருக்குமா, அது கொஞ்சம் இலகி மறுபடியும் இறுகும். அதுக்காக தான் நம்ம இப்போ டைம் கொடுப்போம். அப்படி இருக்கும்போது தான் உங்களுக்கு அந்த தேங்காயில் நல்லா இனிப்பு ஏறிடும், நமக்கு வந்து பலகாரம் வந்து கெடாது. இதில் நட்ஸு டேட்ஸு எது வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். அது நம்ம சௌகரியம் தான். நான் ட்ரெடிஷ்னலாக ஃபுல்லி ட்ரெடிஷ்னலாக செய்யணுங்கிறதுனால அதெல்லாம் நான் எதுவுமே சேர்த்தலை. ஆனால் சேர்த்துக்கலாம், நமக்கு தேவைப்படும், நமக்கு பிடிக்கும் அப்படின்னா சேர்த்துக்கலாம். இல்லை குழந்தைங்களுக்கு இனிப்பில் இதெல்லாம் சேர்த்து கொடுத்துர்லாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா பண்ணலாம், தப்பே இல்லை. இப்போ பாருங்கள், அப்படியே தேங்காய் இதில் நல்லா சுருண்டு நல்லா திரண்டு வர ஓரமாயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் அவ்வளோதான். நமக்கு வேறு எண்ணெயோ நெய்யோ இதில் ஊற்ற போகிறது கிடையாது. நம்ம பிளேட்டுக்கு தடவுறதோட சரி. ஏன் ஊற்ற மாட்டோம் அப்படின்னா நமக்கு தேங்காயிலேருந்து எண்ணெய் பிரியும். ஸோ அதுவே உங்களுக்கு மறுபடியும் அதை சாஃப்டாக்கி கொடுக்கும். அதனால் எண்ணெயோ நெய்யோ வேண்டியதில்லை. அதுக்கு மேற்பட்டு உங்களுக்கு ரொம்ப விருப்பப்பட்டு உங்களுக்கு வேணும்னா கொஞ்சோண்டு ஊற்றலாம். ஆனால் தேவையே இல்லை, வேண்டியதே இல்லை.
அவ்வளோதாங்க. இங்கே பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஒன்று சேர்ந்து வந்துருச்சா? இது அவ்வளோதான். அப்படியே எடுத்து ஊற்ற வேண்டியதான். நம்ம மைசூர்பாக் எடுத்து ஊற்றுன மாதிரி அவசர அவசரமாக அப்படி எடுத்து ஊற்றணுங்கிறதெல்லாம் இல்லை. பொறுமையாக கூட நல்லா, ஏன்னா எண்ணெய் இருக்குது, தேங்காய் எண்ணெய் இருக்குது இதில். நீங்கள் மறுபடியும் மறுபடியும் அடுப்பில் வைக்க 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 அது ஒன்றும் இதாகாது. சரி, இப்போ இதை எடுத்து ஊற்றிடலாம் நம்ம. அவ்வளோதான், பதம் வந்துருச்சு. இங்கே பாருங்கள், எல்லாம் ஒன்று சேர்ந்துருச்சு. அவ்வளோதான். பார்த்துக்கோங்க, நல்லா பார்த்துக்கோங்க. இந்த பதம் அப்படியே நீங்கள் தெரியாமல் எடுத்து ஊற்றிட்டாலும் திரும்ப எடுத்து போட்டு காய்ச்சினிங்கன்னா வந்துடும். அதனால தான் ஃபஸ்ட் டைம் காய்ச்சும் போது நீங்கள் ஒரு கொஞ்சமாக காய்ச்சி பாருங்கள் அப்படின்னு நான் சொல்கிறேன். இதுதான் பதம். எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்ததுன்னா பதம் வந்துருச்சு. அவ்வளோதான். இப்போ பிளேட்டில் நான் எடுத்து ஊற்றிடுறேன். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் நல்லா பரப்பி விடலாம். இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் ஒரு பக்கமாக சேர்த்திட்டேன். நடுவில் வேணாம், நல்லா ஓரமாக பண்ணிக்கலான்ட்டு. இது நல்ல பெரிய பிளேட்டு, 1 கிலோ மைசூர்பாக் எடுத்து ஊற்றக்கூடிய தட்டு. நான் வந்து இதை அப்படியே ஓரமாக வச்சுருக்கேன். வச்சுட்டு தட்டிட்டு காமிக்கிறேங்க, சமம் பண்ணிட்டு காமிக்கிறேன். இப்போ நல்லா சமன் பண்ணிட்டோம். இது நல்லா ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் நல்லா ஆறட்டும். ஆறின பின்னாடி கீற்று போட்டுக்கலாம். ஆறட்டும். நம்ம 2 மணி நேரம் ஆற விட்டுருக்கோம். நல்லா செட் ஆகிடுச்சிங்க பாருங்கள், நல்லா செட் ஆகிடுச்சு. கத்திக்கு கொஞ்சம் எண்ணெய் போட்டிருக்கேன், அதை அப்படியே கீற்று போட்டுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு வேணுங்கிற சைஸுக்கு போட்டுக்கோங்க. இந்த பக்கம் போட்டு காட்டுறேன். இப்போ நான் கீற்று போட்டாச்சு. இங்கே பாருங்கள், ஒன்று எடுத்துட்டேன். லேசாக இது பண்ணியிருக்கிறனால இங்கே பாருங்க. இதே போல் நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு காட்டுறேன். ரொம்ப ரொம்ப சூப்பரான நாட்டு சர்க்கரையில் செஞ்ச தேங்காய் பர்பி ரெடி ஆகிடுச்சுங்க பாருங்கள். ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்ப நல்லா சாஃப்ட்டு பார்த்தீங்களா, நல்லா சாஃப்ட்டு, சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. இது போல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஆரோக்கியமானது. எல்லோரும் கேட்ட மாதிரி நாட்டு சர்க்கரையில் தேங்காய் பர்பியும் செஞ்சாச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.